வணக்கம். ரமா கோவிந்த் ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, இப்போது நிறைய பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைங்க இருக்கும். அதில் சில பேருக்கு மட்டும்தான் கூந்தல் வந்து நீளமாக வளரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு சின்னதாகவே இருக்கும், எப்போ நம்மளுக்கு ரொம்ப நீளமாக வளரும் அப்படின்னு கொஞ்சம் ஆசையாக கூட இருக்கும். இப்போது இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட கூந்தல் வந்து ரொம்ப நீண்டு வளரவும் வாய்ப்பு இருக்குது. சரி, இனிமேல் நம்ம அந்த பதிவை இனிமேல் பார்க்கலாம். இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இளம் தலைமுறையினரை வாட்டி வதைக்கும் பிரச்சனையில் ஒன்று தான் இந்த தலைமுடி உதிர்தல். இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் தங்களோட சிறு வயதிலிருந்தே முடி கொட்டும் பிரச்சனை இருக்கிறதால மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பாங்க. சில எளிய வழிமுறையை கடைபிடிச்சோம்னா தலைமுடி வயதான காலத்தில் கூட உதிராமல் அடர்த்தியாகவும் கருமையாகவும் இருக்கும். அதை முடியை பராமரிக்கிறத பற்றி பார்ப்போம். 5 இதழ் உள்ள செம்பருத்தி பூவை அரைச்சி நல்லெண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி பிறகு தலைக்கு தேய்ச்சி வர முடி அடர்த்தியாக வளரும். செம்பருத்தி இலையை அரைச்சி தலையில் தடவி அரை மணி நேரம் ஊறிய பிற்பாடு தலையை சீயக்காய் அல்லது ஷாம்பு போட்டு அலசினா கூந்தல் ரொம்ப அடர்த்தியாகவும் வளரும். கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் 4 ரெண்டையும் நன்றாக அரைச்சி அத்தோட தயிர் சேர்த்து தலைக்கு தேய்ச்சி முழுகுனா கூந்தல் நன்கு கருமையான நிறத்துடனும் இருக்கும். கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் ஆகிய பொடிகளை கலந்து நைட்டில் தண்ணீரில் காய்ச்சி ஊற வைத்து காலையில் எலுமிச்சை பழச்சாறு கலந்து கலக்கி தலையில் தேய்த்து குளித்து வர முடி உதிர்வு நிற்கும். வெந்தயம் மற்றும் குன்றிமணி பொடியை தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தினமும் தேய்ச்சி வந்தீங்கன்னா முடி உதிர்வு நிற்கும். மருதாணி, செம்பருத்தி, கறிவேப்பிலை, வேப்பிலை, ரோஜா இதழ் இந்த 4 நிழலில் உலர்த்தி பொடி செஞ்சு வச்சு தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி கலந்து ஊற விட்டு பின்பு தலைக்கு தேய்ச்சி வர தலைமுடி உதிர்வும் குறையும். வேப்பிலை குளியல் பார்க்கலாம். வேப்பிலை கொட்டையுடன் கூடிய 4 வேப்பம் பழத்தையும் வேப்பங்குச்சியையும் சேர்த்து சம அளவில் அரைச்சிக்கோங்க. இந்த பொடியை தண்ணீரில் கலந்து தலையில் தேய்க்கணும். தேய்ச்ச பின்பு சிறிது நேரம் காய விட்டு பிறகு நல்லா அலசுங்க. இதே மாதிரி வாரம் 2 முறை குளிச்சு வந்தீங்கன்னா தலையில் இருக்கும் ஈறு மற்றும் பொடுகு அழிவது இல்லாமல் தலைமுடியும் கரு கருன்னு வளரும். முடி உதிர்வு பிரச்சனையை போக்கும். இந்த பொடியை சீக்காயுடன் சேர்த்தும் உபயோகிக்கலாம். நன்றி.